ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து சுவையான சேனைக்கிழங்கு குழம்பு எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் சாதத்துக்கு ஏற்ற ஒரு குழம்பு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதாவது சேனக்கிழங்குல நம்ம பொரியல், மசியல், அதே மாதிரி ஃப்ரை எல்லாம் செஞ்சுருப்போம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் சேனக்கிழங்கை வச்சு ஒரு சுவையான குழம்பு ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இந்த குழம்பு செய்கிறதுக்கு நம்ம சேனைக்கிழங்கை ஒரு வாரம் முன்னாடியே வாங்கி அது காஞ்ச பிறகு வச்சோம் அப்படின்னா இந்த குழம்பு நல்லாயிருக்கும். சேனைக்கிழங்கோட மேல் தோலெல்லாம் நல்லா சீவிட்டு மண்ணெல்லாம் நல்லா போகணும். அந்த மாதிரி நல்லா கழுவி சீவிட்டு அதை வந்து நல்லா சதுரமாக வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு சாஸ்பேனில் புளித்தண்ணியும் மஞ்சளும் சேர்த்து நம்ம வெட்டி வச்சுருக்க சேனைக்கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி புளித்தண்ணியில் வேக வைக்கும்போது உங்களுக்கு அந்த சேனைக்கிழங்குனால உண்டாகும் அந்த அரிப்பு வந்து வராமல் இருக்கும். இந்த கிழங்கு வெந்தோடனே அதை வடித்து எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போது நம்ம அந்த குழம்புல சேர்க்க போகிற ஒரு மசாலாவை ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் போல் தனியாவை ஃபஸ்ட்டு வறுத்துக்கோங்க. கூடவே வந்து 6 காஞ்ச மிளகாயும் அதுக்கப்புறம் 2 காஷ்மீரி சில்லியும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய் அளவுக்கு திருவிட்டு அதையும் நம்ம வந்து இந்த மாதிரி வறுத்துக்கணும். இது வந்து கலர் மாறுற வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போது எல்லா மசாலாவையும் ஒன்றா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்குற அளவு சேர்த்து நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம் நறுக்குனதை நம்ம சேர்த்து அதை வந்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை வந்து சேர்த்துக்கணும். இந்த மசாலாவையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்குள்ளே நம்ம சைடில் வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச பிறகு அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பச்சை வாசனை போய் எண்ணெயும் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளியை கரைச்சி விட்டுக்குவோம். அதில் இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, உப்பும் சேர்த்துக்கோங்க. குழம்ப வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதி வந்தோடனே நம்ம வேக வச்சு வச்சுருக்க சேனைக்கிழங்கையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் குழம்ப எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் வந்து அணைச்சிக்கலாம். இறக்குறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து இறக்கிக்கலாம். ஸோ நம்மளோட சுவையான சேனைக்கிழங்கு தீயல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தட்லேயே நீங்கள் வந்து வெங்காய தீயலும் செய்யலாம், அப்புறம் பாவக்காய் தீயலும் செய்யலாம். நம்மளோட சூப்பரான சேனைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வந்து சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.